அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரை உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை வழங்கும் துயர். தொடர்ச்சியாக சிறிய வளையல்களை ஒரு மாலை போல் அணிந்த தலைவி மாலை வேளையில் மடல் ஏறும் துயரத்தை தலைவனுக்கு தந்தாள். A lady with the row of small bangles gave the sorrow of being alone in the pleasant evening along with pseudo hearts made of palm leaves to the hero. என் துழைப்பா, மயக்கும் மாலையில் மடலோடு துயரம் தந்தவள் மாலையாக சிறு வளையல் அணிந்த மங்கை. மயக்கும் மாலையில் மடலோடு துயரம் தந்தவள் மாலையாக சிறு வளையல் அணிந்த மங்கை. அந்த வளையல்கள் வந்து மாலையாக சிறு சிறு வளையல்கள் அப்படி மாலையா இருக்கலாம். அல்லது நம்ம சில திரைப்படங்கள் பார்த்திருப்போம், பூவையே அப்படி மாலையாக சுத்தி கொண்டு கையில் தலைவி ஆடிக்கொண்டு வருவாள், அப்படியாவும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவள் அழகா இருக்காங்க. இந்த வளையலை போட்டுக்கிட்டு அவள் அழகா இருக்கிறா. அந்த வளையல் கிணி கிணின்னு சத்தம் வேற போடுது. இப்படிப்பட்ட அழகாக இருக்கக்கூடிய அந்த மங்கை என்ன பண்ணா, தலைவனை தனியா விட்டுட்டு போயிட்டான். அவ பாட்டுக்கு பிரிஞ்சு போயிட்டான். இவன் காதலிக்கலைன்னா அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. காதலில் வீழ்ந்துட்டானே, இப்ப அவனுக்கு பெரிய பிரச்சனை. இந்த மாலை ஒவ்வொரு மாலையும் அவனை வந்து கொல்லுது, துன்பத்தை கொடுக்குது. ஏன்னா மாலை மயங்கி இரவு வரும் வேளையில் தான் அவன் தலைவியுடன் மகிழ்ச்சியாக இருந்தான். அப்ப தலைவி இல்ல, எப்படி அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அப்ப அந்த நினைவுகள் அவனை வாட்டுது. அதனால் அவனுக்கு ஏக்கம் பிறக்குது, தவிப்பு பிறக்குது, துன்பம் பிறக்குது. இதை தாங்க வள்ளுவர் சொல்றார். அதுவும் எப்படி இருக்கிறான்? அந்த மங்கையோடு இருக்க வேண்டிய அந்த மணாளன் மடலோடு இருக்கிறான். அந்த பண ஓலைகளால் வேயப்பட்ட குதிரையோடு இருக்கிறான். அது மேல அவன் போவான், கையில கொடி வச்சுப்பான், அந்த நண்பர்களை இழுத்துட்டு போவாங்க, இவன் ஊர் போய் சொல்லுவான், இவன் நாணம் போகும், நல்லாண்மை போகும், எல்லாம் போகும். இப்படிப்பட்ட துயரம் அவனை கவ்வியதற்கு என்ன காரணம்? அந்த வளையல் அணிந்த மங்கை பிரிந்து போய்விட்டு இந்த மாதிரியான துயரை அவனுக்கு தந்தாள் அப்படிங்கிறதா சொல்றது. இதுல வைரமுத்து அவர்களுடைய உரை, கையை சுற்றிய மாலை போன்ற வளையலை அணிந்தவள் மடலேறுதல் என்ற மானக்கேடு மட்டுமா தந்தாள், மாலை நேரத்து மையலின் மன உளைச்சலையும் தான் என்று சொல்கிறார். இதற்கு ஒரு அற்புதமான பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப நிறவே நீ வா வா, இன்னலை தீர்க்கவா என்று ஒரு அற்புதமான பாடல். இதுதாங்க வள்ளுவரனுடைய கருத்தை எடுத்து இந்த திரைப்பட பாடலை ஆக்கியிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இதற்கு எழுதியவர் தஞ்சை ராமையதாஸ் என்றும் இது குலே பகாவலி என்ற படத்தில் வருகிறது என்று கருதுகிறேன். அந்த படத்துல ஒரு முன்னாடி ஒரு வீணையுடன் அந்த தலைவி வந்து ஒரு பாட்டு பாடுவோம். அவர் ஆரம்பிப்பாங்க, ஒரு ராகத்துடன் ஆரம்பிப்பாங்க. அப்போ படுத்திருக்கிற எம்ஜிஆர் அவர்கள் எழுந்திருப்பார், படுக்கையில் படுத்திருக்காரு, எழுந்திருப்பார். இப்படி படுத்திருக்காருன்னா அவ இப்படித்தான் போறதுக்கு வழி இருக்கு, இப்படியும் போறதுக்கு வழி இருக்கு. இவர் இப்படி படுத்திருக்காரு, இப்படி எழுந்து போறது ரொம்ப சுலபம். ஆனா என்ன பண்ணுவார், இப்படி இருந்து இப்படி துள்ளி குதிச்சு எழுந்து அப்படி போவார். அதுதாங்க எம்ஜிஆர். அந்த முடிஞ்ச அந்த ஒளிக்காட்சியை பாருங்க, துள்ளி குதிச்சு போய் அப்படியே ஒரு அற்புதமான ஒரு காதல் காட்சி அங்க நடக்கும், ஒரு நாடகம் நடக்கும். நல்ல பாட்டு, நல்ல படமாக்கும் விதம் பாருங்க. அதைத்தாங்க வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளில் சொல்லுகிறார். துடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை வழங்கும் துயர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி அவர்கள் கலைவாளையம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.